ஏப்ரல் மாதம் இருபத்தைந்தாம் தேதி சென்னை சாஸ்திர பவனை முற்றுகையிடுவதென்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்தை கண்டித்து தமிழ்நாட்டினுடைய நலனுக்கு விரோதமாகவும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய வரி பங்கு, கல்விக்கான நிதி ஒதுக்கீடு அல்லது பாரபட்சமாக நடத்துவது, மொழி திணிப்பு, தொகுதி மறுசீரமைப்பு மூலமாக தமிழ்நாட்டுக்குரிய பிரதிநிதித்துவத்தை குறைப்பது என்று அடுக்கடுக்கான தாக்குதலை தமிழகத்தின் மீது ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் தொடுத்து வருகிறது. இதை கண்டித்தும், குறிப்பாக சமீபத்தில் உச்சநீதிமன்றம் தமிழ்நாடு ஆளுநர் உடைய நடவடிக்கை சம்பந்தமாக வழங்கியிருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பில் தமிழ்நாடு ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் அரசியல் சாசனத்துக்கு விரோதமாகவும் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அறிவுரையை ஏற்று நடக்க வேண்டியவர் தன்னிச்சையாக தானடித்த மூப்பாக நடந்து கொள்கிறார் என்பதை உறுதி செய்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் ஏற்கனவே ஆளுநரால் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட்ட பத்து மசோதாக்களையும் உடனடியாக அதுக்கான ஒப்புதலை வழங்கி அது சட்டமாக இப்போது ஆக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அரசியல் சாசனத்துக்கு விரோதமாக செயல்பட்டார் என்று சொல்லி உச்சநீதிமன்றமே தீர்ப்பளித்திருக்கிற நிலையில் அவர் ஆளுநராக தொடருவதற்கான அடிப்படை தகுதியை இழந்துவிட்டார். உடனடியாக அவரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்பதை முக்கியமாக வலியுறுத்தி இந்த போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அறிவித்திருக்கிறது. உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்ததற்கு பிறகும் அந்த ஆளுநர் திருந்துற மாதிரி தெரியல. இப்போது தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய ஒப்புதல் இல்லாமலேயே துணைவேந்தர்களுடைய மாநாட்டை வரக்கூடிய இருபத்தஞ்சி இருபத்தாறு தேதிகளில் ஊட்டியில் நடத்துறது அறிவிச்சிருக்கிறார். நான் என்ன கேட்க விரும்புகிறேன்னா, ஒன்று, மாநில அரசாங்கத்தினுடைய அறிவுரையை ஏற்றுத்தான் ஆளுநர் செயல்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தெளிவாக சொன்னதுக்கு பிறகும் தன்னிச்சையாக அவர் செயல்படுவது சட்டவிரோதம், நீதிமன்ற அவமதிப்பு. ரெண்டாவது, இவர் வேந்தர் தானே தவிர இவர் வந்து துணைவேந்தர்கள் நியமனத்தை பொறுத்தவரை இப்போது மாநில அரசுக்குத்தான் அதிகாரம், அதற்கான சட்டம் அரசிதழில் வெளியிடப்பட்டாகிவிட்டது. ஆகவே முறைப்படி இப்போது துணைவேந்தர்கள் ஆளுநருடைய கட்டுப்பாட்டில் இல்லை. ஏனால் நியமனம் செய்கிறவர்கள் அல்லது ஆளுநரை தேர்ந்தெடுப்பவர்கள் மாநில அரசாங்கம் என்று ஆகிவிட்டது. அந்த வகையில் மாநில அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள துணைவேந்தர்களை இவர் எப்படி அழைக்கிறார் என்றது ரெண்டாவது. மூணாவது, இதுக்கு யாரு நிதி கொடுக்குறா? மாநில அரசாங்கத்தினுடைய ஒப்புதல் இல்லாமல் மாநாடு நடக்கிறதுனா நிச்சயமாக மாநில அரசாங்கம் இதற்கான நிதியை கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இணைவேந்தர் என்கிற முறையில் பள்ளி கல்வித்துறை உயர்கல்வித்துறை செயலாளர் கலந்துக்கணும். அவருக்கு இதை பற்றி எதுவுமே தெரியல. பார்த்தா இப்போ இந்திய குடியரசு துணைத் தலைவர் அவர்களும் ஆளுநருடைய இந்த அடாவடித்தனமான சட்டவிரோதமான நடவடிக்கைகளுக்கு ஆதரவு அல்லது ஊக்கமளிக்கக்கூடிய வகையில் இந்திய குடியரசு துணைத் தலைவரும் இங்கே வந்து கலந்து கொள்வது என்பதெல்லாம் சகிக்க முடியாத ஒரு விஷயமாக இருக்குது. நிச்சயமாக இது வந்து தமிழ்நாடு அரசுக்கு ஒரு எதிராகவும் சவால் விடக்கூடிய வகையிலுமே தான் இந்த ஆளுநர் நடந்து கொள்கிறார் என்பதற்கு இந்த மாதிரி அடுக்கடுக்காக பல குற்றச்சாட்டுகள் சொல்ல முடியும். ஒருவேளை அரசாங்கம் பணம் தரலன்னா ஆளுநர் சொந்த பணத்திலேருந்து அந்த மாநாடு நடத்துகிறாரா, இல்லைன்னா வேற ஏதாவது தனியார் பல்கலைக்கழக முதலாளிகள் இதுக்காக நிதியை அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்களா? அப்படி பல லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து ஒரு மாநாட்டை பல கோடி ரூபாய் கொடுத்து மாநாடு நடத்தப்படுதுன்னா பணத்தை கொடுக்குறவருக்கு என்ன லாப நோக்கத்தோடு அதை கொடுக்கிறார் என்பதெல்லாம் முழுமையான விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் கேட்டுக்க விரும்புகிறேன். இந்த தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் இன்றைக்கு இந்தியாவிலேயே கிராமப்புற மக்களுக்கு அரசின் மூலமாக வேலை வழங்கக்கூடிய ஒரே ஒரு திட்டம் இந்த நூறு நாள் வேலை திட்டம் என்று சொல்லக்கூடியது தான். இதை வந்து நூற்றம்பது நாட்களாக ஆக்க வேண்டும், நானூறு ரூபாயாக கூலியை உயர்த்த வேண்டும் என்றெல்லாம் இந்திய பாராளுமன்ற நிலைக்குழு மத்திய அரசாங்கத்துக்கு பரிந்துரை செய்திருக்கிறது. ஆனால் இப்போ என்ன நிலைமைன்னா, தமிழ்நாட்டுக்கு ஏற்கனவே செய்த வேலைக்கு தர வேண்டிய பாக்கியை மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தாறு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய பாக்கியை மத்திய அரசு தராமல் வேலை செய்த மக்களுடைய வயிற்றில் அடிக்கக்கூடிய காரியத்தில் அவங்க வந்து ஈடுபட்டு இருக்காங்க. யாராவது கூலியை கொடுக்காம மாதக்கணக்காக இப்படி பாக்கி வச்சு மக்களை பட்டினி போடுகிற இந்த அரசாங்கத்தை என்னன்னு சொல்கிறது? ஆகவே உடனடியாக இந்த கிராமப்புற மக்களுக்கான இந்த வேலை உறுதி திட்டத்திற்கு வழங்க வேண்டிய கூலி பாக்கி மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தாறு கோடி ரூபாய் உடனடியாக வழங்க வேண்டும். ஏற்கனவே பாராளுமன்ற நிலைக்குழு பரிந்துரைத்திருக்கிற அடிப்படையில் வேலை நாட்களுடைய எண்ணிக்கை உயர்த்துவது, அதற்கேற்ப நிதி ஒதுக்கீட்டை அதிகரிப்பது, வேலை செய்யக்கூடிய நாட்களுக்கான கூலியை அதிகரிப்பது போன்ற தொடர் நடவடிக்கைகளை மத்திய அரசாங்கம் எடுக்க வேண்டும் நாம் வந்து வற்புறுத்த விரும்புகிறோம். அதே மாதிரி தமிழ்நாட்டை பழிவாங்குகிற என்ற பேரில் தமிழ்நாட்டு மாணவர்களுடைய கல்வியில் மண்ணள்ளி போடுகிற வேலையை இப்போது மத்திய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு பள்ளிக்கல்விக்கு வழங்க வேண்டிய ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை புதிய தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் தான் தருவேன், மும்மொழி திட்டத்தை ஏற்றுக்கிட்டால் தான் தருவேன் என்றெல்லாம் சொல்லி இன்றைய தேதி வரை அதற்கான நிதியை விடுவிக்கல. தமிழ்நாடு அரசாங்கம் தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து அந்த நிதியை கொடுத்து இப்போ பள்ளி கல்வி என்பது சிரமமெல்லாம் போயிருக்கு. ஆனால் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய இந்த அணுகுமுறை என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. மாணவர்களுடைய கல்வியை பாதிக்கக்கூடிய வகையில் எந்த ஒரு அரசாங்கம் நடவடிக்கையில் ஈடுபட்டாலும் அது எல்லோரும் சேர்ந்து கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். உடனடியாக இந்த ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய கல்வி நிதியை மத்திய அரசாங்கம் உடனடியாக வழங்க வேண்டும் என்பது நாங்கள் வச்சிருக்கிற மூணாவது முக்கியமான கோரிக்கை. நான்காவது, பாராளுமன்ற நிலைக்குழு ஏற்கனவே இந்திய ரயில்வேயில் மூத்த குடிமக்களுக்கு வழங்கப்பட்டு வரக்கூடிய கட்டண சலுகையை கொரோனாவை காரணம் சொல்லி ஏற்கனவே இந்த அரசாங்கம் நிறுத்தியது. இப்போ கொரோனா போய் அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வருஷம் ஆகிப்போச்சு. ஆனால் கொரோனா காரணத்தை சொல்லி நிறுத்தினவர்கள் இந்த கட்டண சலுகையை மீண்டும் வழங்குவதற்கு தயாராக இல்லை. இப்போது பாராளுமன்ற நிலைக்குழு இந்த சலுகையை வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. இந்த கட்டண சலுகையை நிறுத்தியதனால் மட்டும் ஏறத்தாழ எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் மத்திய அரசாங்கம் வருமானம் ஈட்டியிருக்கிறது. இது குழந்தை வாய்க்குள்ளே இருக்கிற உணவை பிடுங்கி திங்கிறது மாதிரி. இது மூத்த குடிமக்களுக்கு வழங்கப்பட்ட சலுகையை சலுகையிலிருந்து லாபம் பார்ப்பது அல்லது சலுகையை தராமல் இருப்பதன் மூலமாக வருமானம் பார்ப்பது என்பத என்கிற ஒரு கீழ்த்தரமான நடவடிக்கையில் மத்திய அரசாங்கம் தொடர்ந்து ஈடுபட்டிருக்கிறது என்பதுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஆகவே இந்த மூத்த குடிமக்களுக்கான ரயில் கட்டண சலுகை உள்ளிட்ட மூத்த குடிமக்களுக்கு என்னென்னலாம் ஏற்கனவே இந்திய ரயில்வேயில் வழங்கப்பட்டதோ அந்த சலுகைகள் அனைத்தும் வழங்கப்பட வேண்டும் என்கிற பாராளுமன்ற நிலைக்குழுவினுடைய பரிந்துரையை உடனடியாக நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற இந்த கோரிக்கைகளை வற்புறுத்தித்தான் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னையில் சாஸ்திரி பவனை முற்றுகையிடுவது என்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். இது முழுக்க முழுக்க மக்கள் நலன் சார்ந்த கிராமப்புற மக்கள், மூத்த குடிமக்கள், ஒட்டுமொத்த தமிழக மாணவர்களுடைய கல்வி உரிமையை, கல்வி வாய்ப்பை பாதுகாப்பது, ஆளுநருடைய சட்டவிரோதமான நடவடிக்கைகளுக்கு முடிவு கட்டுவது, ஆளுநரை இந்த ஆளுநர் முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசுக்கு எதிராகவும் தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராகவும் அவர் பதவியேற்ற காலத்திலிருந்து தொடர்ந்து அப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இத்தகைய ஒரு நபர் தமிழகத்தில் ஆளுநராக நீடிப்பது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு நலனுக்கு விரோதமான என்கிற முறையில் உடனடியாக அவரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று மத்திய அரசை வற்புறுத்தி இந்த போராட்டம் என்பது நடைபெறுகிறது. இந்த போராட்டத்திற்கு தமிழ்நாட்டு மக்கள், சென்னை மாநகர மக்கள் பேராதரவு அளிக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.